பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதாணி, வீட்ல இருக்கியா புள்ள?
வா மல்லி, வீட்ல தான் இருக்கேன், வா வா.
மருதாணி, இந்தா புள்ள, இந்த பைய புடி.
என்ன இருக்கு பையில?
நீயே பாரேன்.
அடடா, வாழைத்தண்டு வாழைப்பூ ரொம்ப நாளாச்சு புள்ள. வாழைத்தண்டு சமைச்சு என் மச்சானுக்கும் என் அத்தைக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆமா, உங்க தோட்டத்துல இருந்து கொண்டு வந்தியா மல்லி?
ஆமா மருதாணி, தோட்டத்துல கொஞ்சம் வேலை இருந்தது, அதையெல்லாம் முடிச்சுக்கிட்டு வரும்போது உனக்காக கொண்டு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம் புள்ள. சரி சரி, நான் போய் உனக்கு சாப்பிட அதிரசம் கொண்டு வரேன்.
அடடா, அதிரசமா? எனக்கு ரொம்ப பிடிச்சதாச்சே.
அது சரி, அதிரசம் பிடிக்காதவங்க யாரு? பாரம்பரிய இனிப்பு பலகாரங்கள்ல ரொம்ப முக்கியமானதாச்சே.
ஆமா மருதாணி, நீ கொண்டு வா, நான் இந்த வாழைப்பூக்களை கிள்ளி சுத்தம் பண்ணி வைக்கிறேன்.
சரி மல்லி.
ம், மருதாணி வீட்டை ரொம்ப அழகா வச்சிருக்கா.
இந்த புள்ள அதிரசம்.
ஆமா, எங்க ராசுவ ஆளையே காணோம்?
ராசு அவங்க பெரியப்பா வீட்டுக்கு போயிருக்கான். எப்ப பார்த்தாலும் விளையாட்டு தான். ஏன்னா அங்க போனாதானே மூர்த்தியும் முத்துவும் இருப்பாங்க கூட விளையாட.
அதானே பார்த்தேன், வீட்ல இருந்தாதான் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருப்பானே.
ஆமா மல்லி, சரியா சொன்ன.
ம், சரி சரி, சின்ன புள்ள தானே, அப்படி இப்படித்தான் இருப்பாங்க.
மல்லி, சத்த இருப்புள்ள, நான் போய் கொடியில துணிகளை காய போட்டிருக்கேன், அதையெல்லாம் கொண்டு வரேன்.
இரு மருதாணி, நானும் வரேன்.
சரி புள்ள, வா.
அட, இது என்ன மருதாணி, உங்க தோட்டத்துல செடிகள்லாம் செழிப்பா நல்லா இருக்கே, என்ன காரணம்?
அதுக்கு காரணமே என் மச்சான் எந்த ஒரு விதைகளை விதைக்கிறதுக்கு முன்னாடியும் மண் வளம் எப்படி இருக்குன்னு சரி பார்த்த பிறகுதான் விதைகளை விதைப்பாரு. அதோட அதுக்கேத்த மாதிரி தான் உரங்களையும் போடுவாரு.
அப்படியா? ஆனா மாரி அண்ணனுக்கு எப்படி புள்ள விவசாயம் பத்தி இத்தனை தகவல்கள் தெரிஞ்சிருக்கு? அவருக்கு யாரு சொல்றாங்க?
மல்லி, விவசாயம் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்க நாம எங்கேயும் போக வேண்டாம். நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துக்கு போனா போதும், எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துடலாம்.
எனக்கும் அந்த விவரங்களை தெரிஞ்சிக்க ரொம்ப ஆர்வமா இருக்கு மருதாணி. நீ போகும்போது என்னையும் கூட்டிட்டு போறியா?
அதுக்கு என்ன மல்லி, இப்பவே போய் அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம்.
மருதாணி, கூட்டத்தை பாரு, நிறைய பேர் வந்திருக்காங்க போலயே.
ஆமா மல்லி, விவசாயம் பத்தின விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க எல்லாருக்கும் எம்புட்டு ஆர்வம் பாரு.
ஆமா, இப்ப யார் வந்து என்ன விவரங்கள் சொல்ல போறாங்க?
மண் அரிப்பை தடுப்பதற்கான வழிமுறைகள் பத்தி கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் ஆர் ராமச்சந்திரன் அவங்க தான் வந்து விவரங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மண் என்பது இயற்கையின் பரிசாக நாம் பெற்ற அரிய வளமாகும். விவசாய உற்பத்திக்கு நீர்நிலை பராமரிப்புக்கும் உயிரினங்கள் வாழ்விடமாகவும் மண் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் மண் அரிப்பு அல்லது மண் அரித்தல் இதனை எப்படி சொல்லுவாங்கன்னா சாயில் எரோஷன் எனும் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது மண் அரிப்பு அப்படி சாயில் எரோஷன் அப்படின்னா மண்ணின் மேற்பகுதியானது புயல், மழை, காற்று மற்றும் மனித செயல்களால் இடம்பெயர்வது. இடம்பெயர்வதுனா ஒன்றுமில்லை, அதாவது மண் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்தப்படுகிறது. அப்புறம் வந்து கடத்திகள் யாருன்னா பார்த்தீங்கன்னா காற்றாக இருக்கலாம், இல்லை நீராக இருக்கலாம், இல்லை மனித செயல்களாக இருக்கலாம். அப்போ வந்து சாயில் வந்து அதாவது மண் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ டிஸ்டர்ப் ஆகும்போது மண் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்தப்படுது. அதுவுமே சாயில் எரோஷன் கூட சொல்லுவாங்க. இது பயிர் விளைச்சலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் நீர்நிலைகளும் மாசடைந்து நிலச்சரிவு போன்ற பேரழிவுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்போது இந்த சாயில் எரோஷன் வந்து எங்கே மேக்சிமம் எங்கே நடக்கும்னா மலைப்பகுதிகளில் அதிகமாக நடக்க வாய்ப்புள்ளது. ஏன்னா மலைப்பகுதிகளில் அடிக்கடி நாம் வந்து பார்க்கலாம் லேண்ட்ஸ்லைட்ஸ், அதாவது நிலச்சரிவு போன்ற விபத்துகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது மேக்சிமம் இப்போது இந்த மண் அரிப்பு என்பது சமவெளிகள், அதாவது இப்போ பிளெயின் லேண்ட்ஸில் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு சொல்கிறீங்கன்னா மண்ணின் மேற்பகுதியில் தான் வந்து அதிகமாக சத்துக்கள் நிறைந்துள்ளது. அதாவது ஒரு பயிர் வளர அதுக்கு என்ன தேவையான நியூட்ரியன்ஸ் இருக்குதோ அது எல்லாமே சாயிலோட மேற்பரப்பில் மட்டும்தான் இருக்கும், அதுக்கு கீழே ஒன்றும் இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சாயில் எரோட் ஆயிடுச்சு, இல்லை மண் அரிப்பு அந்த அந்த இடத்துல நடக்குதுன்னா அப்போது கிராப்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே அதில் அடிச்சுட்டு போயிடுது. அதனால தான் வந்து இந்த இடத்துல வந்து மண் அரிப்பை வந்து கட்டுப்படுத்தணும். ஸோ கட்டுப்படுத்துவதன் மூலம் அங்கே இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாம் லாஸ் ஆகாமல் பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய மண் அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய சில முக்கிய காரணிகள் என்னெல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை மற்றும் நீரோட்டம். அப்போது கனமழையின் போது மண் மேல் அடர்ந்த நீரோட்டம் ஏற்பட்டு மண்ணை அகற்றுகிறது. ஸோ அப்படின்னா மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது வெள்ளத்தோட அந்த சாயிலோட டாப் மோஸ்ட் லேயர், அதாவது மண்ணின் மேற்பகுதி வந்து அதிகமாக அடிச்சுட்டு போகிறதுனால, வெள்ளத்தோட அடிச்சுட்டு போகிறதுனால அதோட சத்துக்கள் அல்லது நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து அதோட அடிச்சுட்டு போயிடுது. ஸோ அதனால் வந்து பயிருக்கு தேவையான சத்துக்கள், போதுமான சத்துக்கள் வந்து போகிறது இல்லை. ஸோ இதுவும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அடுத்ததாக இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா காற்று. ஸோ காற்று மூலமாக எப்படிங்க சார் வந்து மண் வந்து அடிச்சுட்டு போகுது அப்படின்னா, அப்போது காற்றின் வேகம் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புயல் காற்றே அடிக்குது, இல்லை ஒரு சூறாவளி காற்று அடிக்கும் போது மண் வந்து அடிச்சுட்டு போகுது. அப்போ அந்த இடத்துலையுமே வந்து மண்ணின் மேற்பகுதி வந்து அடிச்சுட்டு போகிறதுனால அதுவும் காற்று ஒரு ஒரு முக்கிய காரணமாக திகழுதுங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மனித செயல்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மனித செயல்கள் வந்து மனுஷன் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க, இல்லை ஏதோ ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு பில்டிங் கட்டுறாங்க. அதுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுன்னா ஸோ மனித செயல்கள் எப்படி வந்து இதில் வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து இப்போது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், மரத்தை வெட்டிகிட்டே இருக்கிறான். ஒரு எக்ஸ்டென்ட்க்கு அப்புறம் மரமே இருக்காது அந்த இடத்துல. இப்போ மரத்தை வெட்டிட்டான், அதுக்கப்புறம் புல்வெளியும் வந்து கம்மி பண்ணிகிட்டே வந்துட்டாங்க. இப்போ புல்வெளி கம்மி பண்ணும்போது மண் அரிப்பு வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கும். ஸோ புல்வெளி கம்மி பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல மண்ணை தாங்கி பிடிக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. ஒரு மரத்தோட வேரோ இல்லை புல்வெளியோட வேரோ எதுவுமே இருக்காது. அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பாக மண் அடிச்சுட்டு போயிடும். ஈவன் வந்து அது வந்து காற்றின் வேகம் கம்மியாக இருந்தாலும் கூட அடிச்சு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக மலைப்பகுதியில் நிலத்தை சீரற்ற வகையில் பயன்படுத்துதல். அத்தகைய மண் அரிப்பை கட்டுப்படுத்துவதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. அவை என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஸோ முதலாவதாக நான் சொல்ல வருவது கனத்த செடிகள் மற்றும் மரங்கள் நடுதல். ஸோ அது கனத்த செடிகள் மற்றும் மரங்கள் நடுவதன் மூலம் மண் அரிப்பை கட்டுப்படுத்தலாம். மண் அரிப்பை வந்து அது மட்டும் கட்டுப்படுத்தாமல் நீரின் ஓட்டத்தையுமே தடுக்கின்றன. ஸோ அப்போ நீரின் ஓட்டத்தை தடுத்து என்ன ஆகுதுன்னா நீர் வந்து பூமிக்கு போகுது. அப்போது ரீசார்ஜ்னு சொல்லுவாங்க, கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நிலச்சரிவுகளில் கட்டமைப்பான விவசாயம். இது இந்த கட்டமைப்பான விவசாயம்ன்றது காண்டோர் ஃபார்மிங் சொல்லுவாங்க. இது மேக்சிமம் எங்கே வந்து பின்பற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை மலைப்பகுதிகளில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எடுத்துக்காட்டு இப்போது ஊட்டி, கொடைக்கானல், கொல்லிமலை அந்த மாதிரி பகுதிகளில் மலைப்பகுதிகளில் இந்த காண்டோர் ஃபார்மிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த காண்டோர் ஃபார்மிங் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எப்படி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னா, ஸோ நீங்கள் ஊட்டியில் எங்கள் தேயிலை தோட்டம்லாம் பார்த்துருப்பீங்க. தேயிலை தோட்டம்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா த்ரூ காண்டோர் ஃபார்மிங் மூலமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஒரு மாதிரி ஒரு கர்வ் லைன்ஸ் வளைஞ்சு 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 இருக்கும் அந்த டீ எஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் திறநீர் கட்டுப்பாட்டு முறை. ஸோ திறநீர் கட்டுப்பாட்டு முறையில் வந்து சிறிய குட்டைகள், தடுப்பணைகள், தடுப்பணைகள்னு ஒன்றும் இல்லை, செக் டேம்ஸ்லாம் அந்த வில்லேஜஸ் கிராமத்துலலாம் வந்து செக் டேம்ஸ் கட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போது செக் டேம்ஸ் எதுக்காக கட்டுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து மண் அரிப்பை தடுக்கிறதுக்காகவும், மண் அரிப்பை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜுமே நடக்குது. ஸோ தடுப்பணைகள் மூலம், அதாவது செக் டேம்ஸ், அதில் வந்து மண் அரிப்பை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தவும் இருக்குது. எப்படின்னா அந்த இடத்துல நீரை வந்து தடுத்து நிறுத்துறது. அப்போ நீரானது என்ன ஆகும், இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டு பூமிக்கு அடியில் போயிடும். அது வந்து அப்போது நிலத்தடி நீர் வந்து ரீசார்ஜ் ஆகும் அந்த இடத்துல. ஸோ இங்கே வந்து இப்போது ரெண்டு வேலை செய்யுது. ஒன்று வந்து மண் அரிப்பையும் தடுக்குது, அதே டைம் வந்து கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜும் பண்ணுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பசுமை உரங்கள் மற்றும் பசுமை மூடி பயிர்களை பயன்படுத்துதல். அதை இந்த இடத்துல வந்து வெறுமையான நிலத்தின் மண்ணை உறுதியாக வைத்திருக்க பயிர்கள் பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் சிறு நுண்ணுயிர்கள் வளர உதவுகின்றன. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் மற்றும் உரமில்லா விவசாய நடைமுறைகள். இதில் இயற்கை முறையில் நிலத்தை பாதுகாத்து மண் அரிப்பை தடுக்க உதவுகின்றன. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிலங்களை சுழற்சி முறையில் பயன்படுத்துதல். இதனை கிராப் ரொட்டேஷன் என்றும் கூறுவர். ஸோ கிராப் ரொட்டேஷன்னா இப்போது ஒரு பயிர் செஞ்சுட்டு அடுத்ததாக மறுபடியும் அதே பயிரை வந்து நீங்கள் பயிரிடுறீங்கன்னா அப்போ வந்து அந்த இடத்துல வந்து என்ன மண் அரிப்பு நடந்ததோ அதே மண் அரிப்பு தான் மறுபடியும் நடக்கும். அப்படி நடக்காது இருக்கிறதுக்காக வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது தக்காளி பயிரை நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னா அடுத்ததாக நீங்கள் வந்து ஒரு வெண்டைக்காவோ இல்லை ஒரு கத்திரிக்காவோ நீங்கள் வந்து பயிர் செஞ்சீங்கன்னா அப்போ வந்து உங்கள் மண் அரிப்பை வந்து தடுக்கிறதுக்கு உதவும். அண்ட் then அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பயிர் இல்லாத காலங்களில் நிலத்தை மூடி வைக்குதல். ஸோ நிலத்தை மூடி வைக்குதல், ஏன் நிலத்தை மூடி வைக்குதல் அப்படின்னு சொன்னோம்னா காற்றின் வேகம் வந்து அதிகமாக இருக்கிற பட்சத்தில் மண்ணின் மேற்பரப்பு, அதாவது சாயிலோட டாப் மோஸ்ட் லேயர் தான், அங்கே தான் அதிகமான ஃபர்டைல் கண்டென்ட் இருக்கும்னு சொல்லுவாங்க. கிராப்புக்கு என்னென்ன தேவையான நியூட்ரியன்ஸ் இருக்குமோ அங்கே அப்படியே அப்டேக் பண்ணிக்கிறதுக்காக இருக்கும். அதே மாதிரி அப்போ அந்த டாப் மோஸ்ட் லேயர் வந்து அதிகமாக காற்றோட வேகம் அதிகமாக இருந்ததுன்னா அது அப்படியே அடிச்சுட்டு போயிடும். ஸோ அது அப்படியே அடிச்சுட்டு போகாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நிலத்தில் வந்து இயற்கையாக வந்து ஒரு இயற்கை பொருட்களை வச்சு மூடி வைப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டு வைக்கோல்லாம் இருக்குது இல்லைங்களா, இப்போது நெல் பயிர் செஞ்சுட்டு வைக்கோல்லாம் போட்டிருக்கோம். அப்போ அந்த வைக்கோல் வச்சு மூடிட்டோம்னா அந்த மண்ணின் மேற்பரப்பு நிலை வந்து மூடப்பட்டிருக்கும். அதனால் வந்து மண் அரிப்பு வந்து தடுக்கப்பட்டிருதுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கான விழிப்புணர்வு. இப்போ இந்த சாயில் எரோஷன் டாபிக் வந்து இப்போது பிளெயின் லேண்ட், அப்போ அந்த பிளெயின் ஏரியாவுக்கு தேவைப்படாது. மேக்ஸிமம் வந்து இது வந்து இப்போது இல்லை மலை பகுதிகளில் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஈவன் பிளெயின் லேண்ட்லேயுமே வந்து எரோஷன் நடக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பாக இதை தெரியப்படுத்தணும்னு நான் விரும்புகிறேன். இறுதியாக மண் அரிப்பின் தீமைகளை பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது நாம் நிலங்களை பாதுகாக்கும் முதன்மையான நடவடிக்கையாகும். இதனைத் தொடர்ந்து மண் அரிப்பை தடுக்க நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இயற்கை வளங்களை பாதுகாக்கும் பொறுப்பு நம்மிடமே உள்ளது. சிறிய முயற்சிகளால் கூட நிலத்தை பாதுகாக்க முடியும். மரம் நடுவோம், மண்ணை காப்போம். இதுவே நம் எதிர்காலம். நமது பசுமை இந்தியாவை பாதுகாக்க மண்ணையும் அதன் வளத்தையும் பாதுகாப்போம். இதற்கு அனைவரும் பொறுப்புடன் செயல்படுவோம்.
என்ன மல்லி, மண் அரிப்பை தடுப்பதற்கான வழிமுறைகள் பத்தி கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் ஆர் ராமச்சந்திரன் அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இனி இவங்க சொன்ன முறைப்படிதான் நானும் விவசாய வேலைகளை பார்க்க போறேன்.
நல்லது புள்ள, விவசாயம் செழிக்க இவங்க சொன்ன தகவல்கள் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இதை நாம முறையா கடைபிடிக்க வேண்டியது நம்ம கடமையா இருக்கணும்.
சரி மருதாணி, அப்போ நாம புறப்படலாமா? இந்த தகவல்களை நமக்கு தெரிஞ்ச மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லணும்.
சரி மல்லி, வா போவோம்.
மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும்.
ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும். வழிந்தோடும் நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். வேரை மூணு மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும். நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். வேரை மூணு மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும். நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, புல்டோசர் இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. முழு நீள மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை. தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை. தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்க வெட்டி வேர் தடுப்பு. நிலம் உழுது உரம் போட்டு பாத்தி கட்டு, விதைக்கரணை தேர்ந்தெடுத்து நடவுமிட்டு. நிலம் உழுது உரம் போட்டு பாத்தி கட்டு, நாற்றங்காலில் விதைக்கரணை தேர்ந்தெடுத்து நடவுமிட்டு. நீர் பாய்ச்சி களை எடுத்து காலத்தோடு நாற்று விட்டால் சீராக வளரும் வெட்டி வேர் தடுப்பு பாடுபட்டால். களை எடுத்து காலத்தோடு நாற்று விட்டால் சீராக வளரும் வெட்டி வேர் தடுப்பு பாடுபட்டால். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள அங்கக வேளாண்மை. விவசாயிகள் சந்தித்து வரும் பிரச்சனைகளில் தலையாயதாக காலநிலை மாற்றம் கருதப்படுகிறது. பல்வேறு வகைகளில் காலநிலை மாற்றங்கள் பயிர் விளைச்சலை பாதிப்பதால் இந்தியாவின் உணவு பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. சமீபத்திய ஆய்வுகள் அதிகரித்து வரும் வெப்பம், அடிக்கடி ஏற்படுகின்ற வெப்ப அலைகள், வறட்சி, மழைப்பொழிவில் நெடிய வேறுபாடுகள், அடிக்கடி புயலினால் ஏற்படுகின்ற சேதம் ஆகிய காலநிலை மாறுபாட்டின் விளைவுகளை ஆராய்ச்சி பூர்வமாக கூறுகின்றன. இந்திய விவசாயத்திற்கு மிகவும் பயன்படும் கோடை மழை மற்றும் பருவமழை கடந்த ஐம்பது ஆண்டுகளில் வலுவிழந்து விட்டதாக சில ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இது மாதிரியான காலநிலை மாற்றங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் பயிர் விளைச்சலை பாதிக்கின்றன. குறுகிய கால மதிப்பீட்டில் நான்கு முதல் ஒன்பது சதவிகிதம் வரையும், நீண்ட கால மதிப்பீட்டில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரையும் விளைச்சலில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அதீத வெப்ப நிகழ்வுகளினால் பயிர்களின் நீர் தேவை அதிகரித்து நீர்ப்பாசனத்திற்கு பயன்படுத்தப்படும் நீரின் அளவு அதிகரிப்பதினால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து கொண்டே செல்கிறது. குறைவான விளைச்சல் நேரடியாக விவசாயிகளை பாதிப்பதால் அதனால் ஏற்படுகின்ற பொருளாதார விளைவுகளான அதிக கடன் சுமை, மனச்சோர்வு போன்றவை விவசாயிகளிடம் ஏற்படுகிறது. பல்வேறு ஆராய்ச்சி முடிவுகள் காலநிலை மாற்றத்திற்கான காரணமாக மனிதர்களின் செயல்களையே குறிப்பிடுகின்றன. காலநிலை மாற்றங்களின் தாக்கத்தை குறைப்பதற்கு விவசாயிகள் நிறைய தகவமைவு தொழில்நுட்பங்களை பின்பற்றி வருகின்றனர். காலநிலை மாற்றத்திற்கான காரணங்களை உற்று நோக்கும் போது பசுமை குடில் வாயுக்களின் பங்களிப்பு தவிர்க்க முடியாததாகிறது. உலக அளவில் வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகள் பசுமை குடில் வாயுக்களை வெளியிடும் சதவிகிதத்தை குறைப்பதற்கு முயன்று வருகின்றன. காலநிலை மாற்றத்தின் நிகழ்வுகளை எதிர்கொள்வதில் அங்கக வேளாண் தொழில்நுட்பங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன. மண் வளம் காத்தல், பயிர் மற்றும் ரகத்தேர்வு, இடுபொருட்கள், பூச்சி நோய் மேலாண்மை, களை மேலாண்மை ஆகியவற்றில் அங்கக வேளாண் தொழில்நுட்பங்கள் காலநிலை மாறுபாட்டால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து விவசாயிகளை காக்கின்றன. காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை குறைப்பதில் அங்கக வேளாண்மையின் பங்கு என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்ளலாம். விதைத்தல் முதல் அறுவடை வரையிலான அங்கக பயிர் மேலாண்மை தொழில்நுட்பங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பல்வேறு நிகழ்வுகளை எதிர்கொள்ள உதவியாக உள்ளன. பயிர் மற்றும் ரகத் தேர்வு மூலம் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை குறைக்கலாம். அங்கக பண்ணையத்தில் பாரம்பரிய ரகங்களை விவசாயிகள் தேர்வு செய்வதன் மூலமும் அதிக ரசாயன இடுபொருட்கள் தேவைப்படும் ஒட்டு ரகங்களை பயிரிடாமல் இருப்பதன் மூலமும் மறைமுகமாக காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை குறைக்கின்றனர். பயிர் ஊக்கிகளான பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் முதலானவற்றை பயன்படுத்துவதன் மூலமும் காலநிலை மாற்றத்தை தூண்டும் ரசாயன பயிர் ஊக்கிகளின் பயன்பாடு குறைக்கப்படுகிறது. கலப்பு பயிர்களான மண்ணில் தழைச்சத்தை நிலைநிறுத்தும் பயறு வகைகள் மற்றும் பிற பயிர்களை பயிர் செய்து மண்ணில் முதன்மை சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்டச் சத்துக்கள் நிலை பெறுவதால் ரசாயன உர பயன்பாடு குறைகிறது. ரசாயன இடுபொருட்கள் சார்ந்த விவசாயத்தை மேற்கொள்ளும் பொழுது புதைப்படிவ கரிமங்கள் கொண்டு தயாரிக்கப்படும் இடுபொருட்களான உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் ஆகியவற்றின் தயாரிப்பு முறைகளில் செலவிடப்படும் ஆற்றல் மற்றும் அதனை வயல்களில் பயன்படுத்தப்படும் பொழுது வெளிப்படும் பசுமை குடில் வாயுக்கள் போன்றவை காலநிலை மாறுபாடுகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அதிக அளவில் பங்களிக்கின்றன. ஆனால் அங்கக வேளாண்மை மற்றும் இயற்கை வேளாண்மை செய்கின்ற விவசாயிகள் இரண்டு வகைகளில் காலநிலை மாற்றத்தை குறைப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றனர். முதலில் ரசாயன இடுபொருட்களை பயன்படுத்தாமல் அங்கக இடுபொருட்களை பயன்படுத்துவதினால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவதோடு பசுமை குடில் வாயுக்களின் அளவும் குறைக்கப்படுகின்றது. மேலும் கரிமம் நிலைப்படுத்தப்படுதல் அதிகமாக நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இரண்டாவதாக அங்கக வேளாண் தொழில்நுட்பங்களான பயிர் சுழற்சி, பயிர் மூடாக்கு, பல பயிர் விதைத்தல், பூச்சி நோய் உயிரியல் கட்டுப்பாட்டு முறைகளை கடைபிடிப்பதன் மூலமும் அங்கக கரிமம் நிலைநிறுத்தப்படுவதோடு மண் வளம் பாதுகாக்கப்பட்டு பசுமை குடில் வாயுக்கள் வெளியிடுதல் குறைக்கப்பட்டு காலநிலை மாறுபாட்டின் தாக்கம் வெகுவாக குறைக்கப்படுகின்றது. கூடுதல் பலனாக விவசாயிகள் ரசாயன இடுபொருட்களை வாங்குவதற்காக செலவிடுவது குறைவதோடு அவர்களின் வாழ்வாதாரமும் மேம்படுகின்றது. அங்கக வேளாண் மற்றும் இயற்கை வேளாண் தொழில்நுட்பங்கள் அடிப்படையில் மண்ணின் வளத்தை மேம்படுத்துவதை முதன்மையான உத்தியாக கொண்டுள்ளன. கோடை உழவு, பசுந்தாள் மற்றும் பசுந்தழை உரங்கள், மண்புழு உரம் இடுதல், மக்கிய தொழு உரம் இடுதல் ஆகிய மண்வள மேம்பாட்டு தொழில்நுட்பங்கள் அனைத்தும் மண்ணின் அமைப்பு மற்றும் மண்ணிலுள்ள நுண்ணுயிர்களை காப்பதை செவ்வனே செய்வதால் மண்ணின் அங்கக கரிமம் நிலைநிறுத்தப்படுகின்றது. ரசாயன உரங்கள், குறிப்பாக தழைச்சத்தை தரும் உரங்களின் பயன்பாடு அங்கக வேளாண்மையில் வெகுவாக குறைவதால் பசுமை குடில் வாயுக்களின் வெளியீடு சராசரியாக இருபது சதவிகிதம் குறைவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் அங்கக உரங்கள் அல்லது அங்கக இடுபொருட்கள் மூலம் பெறப்படும் பயிர் சத்துக்கள் மெதுவாகவும் நிலையாகவும் மண்ணில் விடப்படுவதால் சத்துக்கள் நீடித்து பயிர்களுக்கு கிடைக்கின்றன. ஆனால் ரசாயன வேளாண்மையில் விவசாயிகள் இடும் உரத்திலிருந்து சத்துக்கள் விரைவில் வெளியிடப்பட்டு வேகமாக ஆவியாவதால் அதிக உரமும் இட வேண்டியிருப்பதால் செலவும் அதிகரிக்கின்றது. முக்கியமாக மண்ணின் தன்மை மற்றும் அதிலுள்ள நுண்ணுயிரிகள் காக்கப்படுவதால் சுற்றுச்சூழல் மாசுபாடு வெகுவாக குறைகிறது. கரிமம் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடு போன்ற வாயுக்கள் வளிமண்டலத்தில் மிக குறைவாக வெளியிடப்படுவதுடன் அங்கக கரிமம் மண்ணில் நிலைநிறுத்தப்படுகின்றது. அங்கக கரிமம் அதிகமாவதால் இயல்பாகவே பயிர் வளர்ச்சிக்கேற்ற மண்ணின் குணாதிசயங்கள் மாறுகின்றன. முக்கியமாக மண்ணின் நீர்பிடிப்பு திறன் அதிகரிக்கிறது. அது மறைமுகமாக நீர் பாய்ச்சுதலின் எண்ணிக்கையை குறைக்கின்றது. வேளாண்மைக்கு தேவைப்படும் ஆற்றல் ரசாயன வேளாண்மையை விட அங்கக வேளாண்மையில் நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் குறைவாக செலவிடப்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆழ்துளை கிணறுகளில் இருந்து தண்ணீரை உறிஞ்சி தேவைப்படும் எரிபொருளினால் வெளியிடப்படும் பசுமை குடில் வாயுக்களின் அளவு குறைக்கப்படுவதினால் காலநிலை மாற்றத்தின் தாக்கம் வெகுவாக குறைகிறது. மேலும் நீர்பிடிப்பு திறன், நீர் உள் செல்லும் திறன் அதிகரிப்பதினால் வறட்சி போன்ற காலநிலை மாற்றத்தை லகுவாக எதிர்கொள்ள உதவுகிறது. அங்கக பண்ணையத்தில் பயிர் மூடாக்கு என்பது ஒரு முக்கிய தொழில்நுட்பமாகும். இதனால் நீர் ஆவியாதல் குறைக்கப்பட்டு களை கட்டுப்பாடும் சிறப்பாக மேற்கொள்ளப்படுகிறது. சூழ்நிலைக்கு ஒவ்வாத களைக்கொல்லி பயன்பாடு குறைவதால் அதனால் ஏற்படும் சுற்றுச்சூழல் கேடும் காலநிலை மாற்றங்களும் தடுக்கப்படுகின்றன. சூழலுக்கேற்ற ஊடுபயிரும் மிக முக்கிய தொழில்நுட்பமாகும். இந்த தொழில்நுட்பங்களால் மண்ணின் அரிமானம் தடுக்கப்படுகிறது. விலை மதிப்பில்லா மேற்பரப்பில் உள்ள மண் அடித்துச் செல்லப்படாமல் தடுக்கப்படுகிறது. சூழ்நிலைக்கு உகந்த அங்கக தொழில்நுட்பங்களை கடைபிடிப்பதால் மண் கரிமத்தை அதிகமாக உள்வாங்கி நிலைநிறுத்துவதோடு பசுமை குடில் வாயுக்களான கார்பன் மோனாக்சைடு, நைட்ரஸ் ஆக்சைடு ஆகியவற்றின் வெளியீடும் குறைகிறது. பூச்சிகள், நோய்கள் மற்றும் நூற்புழுக்கள் என்று பயிர்களை தாக்கும் காரணிகளை கட்டுப்படுத்துவதில் விவசாயிகள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. பூச்சி, பூஞ்சான கொல்லிகள் மண்ணில் உள்ள முதுகெலும்பற்ற உயிரினங்களை கொல்வதால் கரிமம் நிலை நிறுத்தப்படாமல் அங்கக கரிமம் குறைந்து கொண்டே வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. புகை கொண்டு பூச்சியை விரட்ட பயன்படுத்தப்படும் ரசாயன பூச்சிக்கொல்லிகள் பசுமை குடில் வாயுவான நைட்ரஸ் ஆக்சைடை மிக அதிகமாக வெளியிடுவதாக அறிவியல் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் பயிர் பாதுகாப்பிற்கான செலவு ஐம்பது சதவிகிதத்திற்கும் மேல் சில பயிர்களில் இருக்கின்றன. செலவோடு சுற்றுச்சூழல் மாசுபாடும் ஏற்படுகின்றது. மூவிலை கரைசல், ஐந்திலை கரைசல், இயற்கை வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் அஸ்திரங்கள், ஒட்டுண்ணிகள், பொறிகள், வேம்பு சார்ந்த அங்கக இடுபொருட்கள் ஆகியவை குறைந்த செலவில் நிறைந்த கட்டுப்பாட்டை அளிக்கின்றன. மேலும் நன்மை செய்யும் பூச்சிகள் காக்கப்பட்டு பல்லுயிர் பெருக்கத்திற்கு வழிவகை செய்கின்றது. எனவே அங்கக பண்ணையத்தில் தாவர பூச்சிக்கொல்லிகள், உயிரியல் முறை கட்டுப்பாட்டு உத்திகள் மூலம் மிக சிறப்பாக பயிர் பாதுகாப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. பயிர்கள் மட்டும் இல்லாமல் ஆடு, மாடு, கோழி, மீன், தீவன பயிர், பழ மரங்கள் என்ற ஒருங்கிணைந்த அங்கக பண்ணைகள் சூழலுக்கும் அந்தந்த இடத்திற்கும் ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்றின் பயிர் கழிவு மற்றும் உபபொருட்கள் மற்றொன்றிற்கு இடுபொருளாக மாறும் வகையில் இத்திடல்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக தீவன பயிர் மாட்டிற்கும், மாட்டின் கழிவுகள் பயிருக்கும் மீனுக்கும் வழங்கப்பட்டு ஒன்றோடொன்று இணைந்து இருப்பதினால் இடுபொருட்கள் வாங்கும் செலவு குறைகின்றது. மறைமுகமாக இடுபொருட்களினால் ஏற்படும் காலநிலை மாற்றங்களும் குறைகின்றன. ஒருங்கிணைந்த அங்கக பண்ணைய திடல்கள் சுழல் பொருளாதாரத்திற்கு வழிவகுத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்றன. அங்கக பண்ணைய தொழில்நுட்பங்கள் இடுபொருட்கள் செலவை குறைப்பதோடு காலநிலை மாற்றத்தை அதிகப்படுத்தும் காரணிகளை கட்டுக்குள் வைத்திருக்க மிகவும் பயன்படுகின்றன. பல்வேறு ஆராய்ச்சி முடிவுகள் இக்கருத்தை நிலைநிறுத்துகின்றன. எனவே விவசாய பெருமக்கள் குறைந்த செலவு மற்றும் அதிக வருமானத்தை அடையவும் சமூக அளவில் காலநிலை மாற்றங்களை கட்டுப்படுத்தவும் விவசாயிகள் அங்கக வேளாண்மையை கடைபிடித்து பயன்பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும், பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும், பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டம் உயரும் வாழ்க்கை கிட்டும், பெருகும் தண்ணீர் மட்டம் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும்.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.